பாரதம் என் உதிரம் தானடி.
இந்த அமைப்பு இந்திய விடுதலைக்காக சர்வதேச ஆதரவை பெறுவதை நோக்கமாக கொண்டிருந்தது. ஹிட்லருடனான சந்திப்பு 1930களின் முற்பகுதியில் நாஜி கட்சி ஜெர்மனியில் வளர்ந்து வந்த காலத்தில் செண்பகராமன் பிள்ளை அடால்ஃப் ஹிட்லரை சந்தித்தார். இந்த சந்திப்பு ஹிட்லர் இன்னும் ஜெர்மனியின் சான்சலராக பதவியேற்றார் பொறுப்பேற்காத காலத்தில் ஒரு அரசியல் அல்லது முறைசாரா கூட்டத்தில் நடைபெற்றிருக்கலாம். செண்பகராமன் இந்திய விடுதலை இயக்கத்திற்கு ஆதரவு திரட்டுவதற்காக ஜெர்மனியின் அரசியல் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டு வந்தார். இந்த சூழலில் ஹிட்லருடனான சந்திப்பு ஏற்பட்டது. வரலாற்று ஆதாரங்களின்படி இந்த சந்திப்பின் போது ஹிட்லர் இந்தியர்களை பற்றி இழிவாக பேசினார். அவர் இந்தியர்கள் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு அடிமையாக இருக்கவே தகுதியானவர்கள் என்றும் அவர்களுக்கு சுதந்திரமாக ஆளும் திறனில்லை என்றும் கூறினார். இந்த கருத்து செண்பகராமனை ஆத்திரமடையச் செய்தது. ஆனால் அவர் தனது கோபத்தை அடக்கி அறிவார்ந்த முறையில் பதிலளித்தார். செண்பகராமன் இந்தியாவின் பழமையான நாகரிகம், கலாச்சாரம் மற்றும் அறிவியல் பங்களிப்புகளை எடுத்துரைத்து இந்தியர்களின் திறனையும் விடுதலைக்கான உறுதியையும் விளக்கினார். அவரது வாதங்கள் ஹிட்லரை எழுத்து பூர்வமாக மன்னிப்பு கேட்க வைத்ததாக சில ஆதாரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த சம்பவம் செண்பகராமனின் தைரியத்தையும் இந்தியாவின் கௌரவத்தை உலக அரங்கில் நிலைநாட்டிய அவரது ஆளுமையையும் வெளிப்படுத்தியது. இந்த சந்திப்பு செண்பகராமனுக்கு நாஜி கட்சியின் எதிர்ப்பை பெற்றுத்தந்தது. 1933இல் ஹிட்லர் ஜெர்மனியின் சான்சலராக பதவியேற்ற பிறகு செண்பகராமனின் நடவடிக்கைகள் மீது நாஜிகளின் கண்காணிப்பு அதிகரித்தது. அவருக்கு பல தொல்லைகள் ஏற்படுத்தப்பட்டன. 1934 மே 26இல் செண்பகராமன் 42 வயதில் ஜெர்மனியில் மர்மமான முறையில் மரணமடைந்தார். சில ஆதாரங்கள் அவரது உணவில் விஷம் கலக்கப்பட்டு நாஜிகளால் கொலை செய்யப்பட்டார் என்று கூறுகின்றன. இருப்பினும் இந்த கூற்று முழுமையாக உறுதிப்படுத்தப்படவில்லை. மரணத்திற்கான மற்ற காரணங்களும் விவாதிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று முக்கியத்துவம். செண்பகராமன் பிள்ளையின் இந்த சந்திப்பு இந்திய விடுதலை போராட்டத்தின் சர்வதேச முயற்சிகளை எடுத்துக்காட்டுகிறது. ஜெர்மனியிலிருந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக ஆதரவு திரட்ட முயன்ற அவரது முயற்சிகள் இந்தியர்களின் தேசபக்தியையும் உலக அரங்கில் அவர்களின் குரலை எடுத்துரைத்த தைரியத்தையும் வெளிப்படுத்தின. ஹிட்லரை போன்ற ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரை எதிர்கொண்டு இந்தியாவின் மாண்பை நிலைநாட்டிய செண்பகராமனின் செயல் இந்திய விடுதலை வரலாற்றில் ஒரு முக்கியமான அத்தியாயமாகும். அவரது மரணம் இந்திய விடுதலை இயக்கத்திற்கு ஒரு பேரிழப்பாக இருந்தாலும் அவரது தியாகமும் பங்களிப்பும் இன்றும் நினைவு கூறப்படுகின்றன.
மேலும் இதுபோன்ற வீடியோக்களை காண Desiyavathi News YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.